வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா M F seven two five zero tractor செட்டோட சேல்ஸ்க்கு வந்திருக்குது. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ரொட்டாவேட்டர் இருக்குங்க, ஒன்பது கொத்து இருக்குது, ட்ரெய்லர் இருக்குங்க, கர்த்தார் பேலர் இருக்குது. இது எல்லாமே செட்டாக சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க, ஐம்பது ஹெச்பி வரும், ஆயிரம் மணி நேரம் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க, ஒரு நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. ரோட் ரன்னிங்க்கு தான் வந்து அதிகமாக பயன்படுத்தி இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. டிஎன் தொண்ணூற்றி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குங்க. ரொட்டாவேட்டர் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு பிளேடு ரொட்டாவேட்டருங்க, ஒன்பது கொத்துலாம் பார்த்தீங்கன்னா ஆம் டைப்புங்க, தெளிவாக இருக்குது. ட்ரெய்லருமே பார்த்தீங்கன்னா குட் கண்டிஷனில் இருக்குங்க, நல்ல மேனிலாம் தெளிவாக இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கர்த்தார் பேலருங்க. பேலரில் எந்த ஒரு வேலையும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா தேனி பெரிய குளத்தில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டர் செட்டுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது டிராக்டர் செட்டோடு கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.